அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி மார்னிங் போட்ட ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன். நேற்று வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று உடுமலைப்பேட்டையில் சங்கர் நகர்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு இல்லைங்க. அங்கே வந்து சங்கர் நகர் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் R G மருத்துவ மையம்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று ஓப்பனிங், அதுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த ரோட்ரி வந்து செக்ரட்டரியாக இருக்கிற ஒருத்தவங்க வந்து எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபேமிலியாக போயிருந்தோம். போயிட்டு அங்கே பார்த்த நல்ல விஷயங்களை ஒரு அழகான பதிவாக உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் தயவு செய்து முடிஞ்சவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நல்ல விஷயம், அது நிறைய பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த வீடியோவே நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா சீஃப் கெஸ்ட்டாக வந்தவங்களையெல்லாம் இன்வைட் பண்ணி ப்ரோக்ராம் வந்து பத்து மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு சீஃப் கெஸ்ட்டாக வர வர ஒவ்வொரு நிகழ்வுகளாக நடக்க ஆரம்பிச்சிது. குத்து விளக்கேற்றி மங்களகரமாக அந்த ஓப்பனிங்கை ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்களோட சிஸ்டர் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை நான் வந்து அட்டாச் பண்ணி ஒரு அழகான வீடியோவாக கொண்டு வந்திருக்கேன். இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரோட்ரி கேலாக்ஸியோட ஹாஸ்பிட்டல், அதாவது இங்கே இப்போ ஒன்பதாம் தேதி ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்பதாம் தேதி அதாவது நவம்பர் ஒம்பது முதல் நவம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கே கன்சல்டிங் ஃப்ரீ. ஆமாங்க, மருத்துவ ஆலோசனை இலவசம்னு போட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதை நோட்டீஸாகவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு அது கிடச்சிருக்கலாம். கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணால் அது மூலியமாக அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா அங்கே வந்து அதாவது ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் ரெகுலராக இருப்பாங்க. அது இல்லாமல் ஸ்பெஷலிஸ்ட்டு அதெல்லாம் டேட்டு இதெல்லாம் வந்து நம்ம இனி அந்த ஹாஸ்பிட்டல் ரன் ஆகும்போது நம்ம போய் டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அது அதே போல் அங்கே பார்த்திங்கன்னா லேப் இருக்குது. அதாவது இரத்த பரிசோதனை நிலையம், நம்ம வந்து ப்ளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு எல்லாமே செக் பண்ணிக்கிறக்கூடிய லேப் இருக்குது. இசிஜி இருக்குது. அது இல்லாமல் ஸ்பெஷலிஸ்ட் அதாவது சிறப்பு மருத்துவர்களோட வருகையும் இருக்குது. இதை எல்லாமே வந்து நம்ம நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ரெகுலராக டேப்லெட் போடுறாங்க இல்லைங்களா, சுகர், பிபி, அது மாதிரி ரெகுலராக டேப்லெட் எடுத்துக்கிறவங்க அங்கே வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு டேப்லெட் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து இந்த டெஸ்டெல்லாம் வந்து ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பு சலுகைகளும் கொடுத்துருக்காங்க.
என்னென்னு பார்த்திங்கன்னா, அனைத்து மருந்துகளும் சலுகை விலையில், அதாவது இங்கே வாங்குகிற எல்லா மெடிசனும் வந்து நம்மளுக்கு ரேட் வந்து சலுகை விலையில் கொடுக்குறாங்க. அதோட மாதாந்திர மருந்துகள் வாங்குவோருக்கு சலுகை விலையில் மருந்துகள் இலவசமாக டோர் டெலிவரியும் மற்றும் மாதந்தோறும் இரத்த பரிசோதனை இலவசமாக வழங்கப்படும். இதெல்லாம் வந்து அவங்க அந்த நோட்டீஸ்லேயே பிரிண்ட் பண்ணி இன்றைக்கி அதைய கொடுத்துருக்காங்க. நான் வந்து இந்த நோட்டீஸையும் ஃபோட்டோவாக எடுத்து நம்மளோட வீடியோவோட ஸ்டார்டிங்லேயும் அதே போல் வீடியோவோட கடைசியிலையும் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதே போல் அந்த ஓப்பனிங்க்கு ஒரு சில நர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து. அவங்க தனியாக ஒரு ரூமில் இருந்தாங்க. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஃபங்க்ஷன் அப்படியே கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு திரும்ப அவங்கக்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது நான் இது மாதிரி நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, எங்கே உங்களோடதை காமிங்க அப்படிங்கும்போது நான் காமிச்ச அந்த வீடியோஸில் அவங்க வந்து நீங்கள் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடிருக்கீங்க அப்படின்னாங்க. அப்போது உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு எனக்கு என்னென்னா, அவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி டல்லாக உட்காந்துருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. உங்களை குசிப்படுத்துகிற மாதிரி நான் இங்கேயும் வேணால் உங்களுக்கு ஒரு டான்ஸ் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த வீடியோ தான் நான் நேற்று போஸ்ட் பண்ணியிருந்த அந்த டான்ஸ் வீடியோ. இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரோட்ரி கேலக்ஸியோட ஹாஸ்பிட்டல் தான், ஆர்ஜி மருத்துவ மையம்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்மள நிறைய பேர் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகாத வீடுகளே இல்லை. அதே போல் பெரியவங்க எல்லாருமே ரெகுலர் டேப்லெட், அதாவது சுகரோ அல்லது பிபியோ அதுக்கு கம்பல்சரி நம்ம எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அப்படி நம்ம மாதம் மாதம் வாங்குகிற மருந்துகளை சலுகை விலையில் வாங்கிக்கலாம். அதோடு ஒன்றா நம்ம மந்த்லி ஒன்ஸ் செக்கப் போவோம் இல்லைங்களா? நம்ம மருந்தை இங்கே வாங்கும்போது நம்மளுக்கு அங்கே செக்கப்பும் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால சந்தோஷமாக நம்ம வாங்கிக்கலாம். இங்கே அந்த கோட் ஷூட் போட்டு அந்த ஃபஸ்ட்டாக நிற்கிற தம்பி தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சவங்க. அவங்க தான் எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. போய் நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு நல்லபடியாக ஒரு நல்ல செய்தியை அவங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதை உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோ மூலியமாக தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறக்காகவே நான் எடுத்துகிட்டு வந்த விலாக் தான் இது. இதில் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வேறு யாருக்காவதும் இதை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் மணி மைண்டட் கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்ல தகவல், அதே போல் பயனுள்ள தகவலாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு யார் யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்க இதை மறக்காமல் ஷேர் பண்ணி பயன்பெறக்கு வாழ்த்துக்கள்.